பகுத்தறிவு என்பது இறை மறுப்பு அல்ல. இறைவை மறுப்பது பகுத்தறிவு அல்ல. கடவுள் இல்லை என்று சொல்வது அறிவல்ல. பள்ளிக்கூடமே போகாத படிக்காத ஒருவனை ஒரு அரச மரத்தடியில் உட்கார வைத்து நீங்கள் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லென்றால் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். அவனை பகுத்தறிவாளி என்று சொல்லிவிட முடியாது. பகுத்து அறிதல் என்பது அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று சொன்னது பகுத்து அறிவு. பகுத்து அறிந்தான். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று கற்பித்தான். அது பகுத்து அறிந்து போதித்தான். அதான் பகுத்தறிவு. மாங்காய் காய்த்தால் மங்கும், புளியங்காய் காய்த்தால் பொங்கும் என்றான். இது பகுத்தறிவு. காற்று வேகமாக வீசினால் மாம்பூக்கள் உதிர்ந்து விடும். அப்ப பருவக்காற்று சரியாக இருந்தால் பருவமழை பொய்க்காது, பெய்யும், நன்கு விளையும். எப்படி கணிச்சிருக்கான் பாரு. மாங்காய் நல்லா காய்ச்சுனா காற்று சரியா வீசலைன்னு அர்த்தம். அப்ப பருவமழை சரியா பெய்யாது, சரியா வெள்ளாமை விளையாது. எவ்வளவு கண்டுணர்ந்து தெளிந்து கற்பிச்சிருக்கான் பாரு.